ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். பல மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சாரி. ஸோ இனிமேல் வர வர நாட்களில் கண்டிப்பாக நான் நிறைய வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட்டு தான் வேணும். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னோடய சேனலை ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலில் போடுற வீடியோலாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நான் இனி தொடர்ந்து நல்லா சூப்பரான கண்டென்ட் எப்படின்னா சும்மா ஜாலியாக ஃபன்னாக அப்படி நல்லா சூப்பரான கண்டென்ட்லாம் போடலான்னு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். ஸோ பார்ப்போம், எல்லாம் உங்களோட ஆதரவு தான். நீங்கள் தான் என்னோட ஒரு ஊன்றுகோலாக இருக்கணும். ஊன்றுகோலாக என்ன கோல்? ஊன்றுகோல் தானே அது? ஆமாம், சப்போர்ட்டு ஒரு ஊன்றுகோலாக இருக்கணும் நீங்கள். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு உங்களோட ஃபுல் சப்போர்ட்டை கொடுங்க. நானும் உங்களுக்கு என்னோட முடிஞ்ச அளவு நல்லா ஃபன்னாக ஜாலியாக கண்டென்ட்லாம் கொண்டு போக பார்க்குறேன். ஸோ ரொம்ப நாள் இப்போ வீடியோ போடலாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, சில பல காரணங்களால் போட முடியல, வேலைக்கு போயிட்டேன், அப்படி இப்படின்னு கொஞ்சம் லீவ் கிடைக்க முடியாமல் அப்படி ஏதோ ஒன்று பிளா பிளா பிளா. அதை விடுங்க. இனி வர நாள்லலாம் சிறப்பான கண்டென்ட்டை உங்களுக்காக நான் எப்படியாவது எடுத்து போட்டு ட்ரை பண்ணுறேன். வேறு லெவலில் இனிமேல் விளாகு, சும்மா ஃபன்னியான வீடியோ கண்டென்ட் அந்த மாதிரிலாம் நான் நிறைய யோசிச்சு வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு அதெல்லாம் ரெடி பண்ணணுன்னா எல்லாம் உங்களோட சப்போர்ட்டு தான் தேவை. ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கு நம்ம சேனலை தட்டி விடுங்க. அவங்கள்ட்ட சொல்லிடுங்க, அந்த பக்கத்தில் ஒரு சிவப்பு கலர் பட்டன் இருக்கும், அதை மட்டும் நீ தொட்டால் போதும் அப்படின்ட்டுருங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, நான் இப்போ இன்றைக்கி ஏதாச்சும் இப்போ போராக விட்டுறக்கூடாதேன்ட்டு நான் ஒரு வியூவை பார்த்துட்ருக்கேன். அது எப்படி இருக்குங்களேன் லைட்டாக பாருங்களேன், காமிக்கிறேன்.
இங்க பாருங்க காய்ஸ், இந்த வியூவை பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குதா. இதெல்லாம் அப்படி ஒரு பார்க்குறப்ப ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஒரு குளிர்ச்சி உண்டாகும். அழகாக இருக்குது. வாயை பொளந்துட்டு உட்காரலாம் இதில் மணிக்கூர் கணக்கா. அதான் நான் உட்காந்து அப்படி வாயை பொளந்து பார்த்துட்டே உட்காந்துருக்கேன். <laughs> என்ன பண்ணது, டைம் பாஸ் ஆகணும் இல்லை.
ஓகே காய்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ மறக்காம உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நானும் தரமான சம்பவமான வீடியோங்களை இறக்குதேன். So love you so much guys, bye. Next வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பாய் பாய்.